வணக்கம் வள்ளுவரே, போலி சாமியார்கள் பற்றி இவ்வளவு சொல்கிறீங்களே, அப்படின்னா எப்படிப்பட்டவங்க தான் துறவரத்தில் ஈடுபடலாம்? அப்பனே, ஆசைகளை முற்றிலும் துறக்க முடிந்தால் மட்டுமே ஒருவன் துறவியாக வேண்டும். அப்படி இல்லாமல் ஊர் உலகத்துக்கு தெரியவா போகுது என உள்ளுக்குள்ள எல்லா ஆசைகளையும் வச்சுக்கிட்டு கள்ளத்தனமாக அவற்றை அனுபவித்து கொண்டு வெளியில் மட்டும் நான் ஆசைகளை முற்றும் துறந்தவன்னு தம்பட்டம் அடிச்சுக்கிற போலிச்சாமியாராக ஆகவே கூடாது. அது ஒரு கட்டத்தில் நாம் எப்பேற்பட்ட தவறுகளை செய்தோ என்று எண்ணி எண்ணி வருந்துகிற அளவுக்கு அவனுக்கும் அவனை நம்பி பின்பற்றுகிறவர்களுக்கும் மிகுந்த துன்பத்தை தரும். இதைத்தான் பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும்னு கூடா ஒழுக்கம் அதிகாரத்தில் இரநூத்தி எழுபத்தஞ்சாவது குறளாக எழுதி வச்சேன். அற்புதம் வள்ளுவரே. பற்றற்றேம் என்பார் படிற்றொழுக்கம் எற்று எற்று என்று ஏதம் பலவும் தரும். மனசுக்குள்ள ஆசைகளை வச்சுக்கிட்டு கள்ளத்தனமாக அதை அனுபவிச்சுக்கிட்டு வெளியில் நான் ஆசையே இல்லாதவன்னு போலியாக காட்டிக்கிறவங்க எப்பேற்பட்ட தவறுகளை செய்தோம்னு எண்ணி எண்ணி வருந்துகிற அளவுக்கு, ஏங்குகிற அளவுக்கு அது துன்பத்தில் கொண்டு போய் விட்டுரும்னா அழகாக எச்சரிச்சிட்டீங்க. நன்றி வள்ளுவரே. இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் மற்றவர்களுக்கும் பகிருங்கள். தொடர்ந்து திருக்குறள் தெளிவோம் பகுதியை கேட்க பாரத மணி திருநாடு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.